கனமழை காரணமாக சாத்தூர் அணையில் உபரிநீர் திறப்பு அதிகரிப்பு. தென்பெண்ணை கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் உள்ள ஆகாயகங்கை அருவியில் காட்டாற்று வெள்ளம். சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறை தடை. காவிரி பாசன பகுதிகளில் பயிர் பாதிப்புகளை ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்குமாறு தமிழக அரசுக்கு anbumani ramadoss வலியுறுத்தல். இன்று ஒரே நாளில் தங்கம் விலையில் பவுனுக்கு 3680 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் 92,320 ரூபாய்க்கு விற்பனை. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சாமி தரிசனம். இருமுடி கட்டி 18ஆம் படியேறி வழிபாடு. டியூட் திரைப்படத்தில் இளையராஜாவின் 2 பாடல்களை பயன்படுத்தியது தொடர்பாக வழக்கு தொடர சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி. உர தட்டுப்பாட்டை போக்க இயற்கை இடுபொருட்கள் பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். வழக்குரைஞர் பாதுகாப்பு சட்டம் கொண்டுவரக்கோரி தேனி, அரியலூர் உள்ளிட்ட இடங்களில் வழக்குரைஞர்கள் ஆர்ப்பாட்டம். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பில்லை. வானிலை நடுவம் தகவல். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா குறைத்துள்ளதாக ட்ரம்ப் தகவல். பிரதமர் மோடியுடன் பேசியதாகவும் விளக்கம்.